பிரபல நடிகரோட உடலை காட்டுல மீட்டெடுத்திருக்காங்க. இதனால ரொம்ப அதிர்ச்சியில திரையுலகம் இருக்காங்க. டி அப்படின்னா trisha, கே அப்படின்னா keerthy suresh, இதுதான் tvk அப்படின்னு அமைச்சரே இப்படி ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. நீங்க டாட்டு போடுறத நான் விரும்பவே மாட்டேன் அப்படின்னு suriya அவரு என்ன சொல்லியிருக்காரு, அயோத்தி படத்துக்கு முன் பின் sasikumar அவரு பேசினது என்ன அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்துற மாதிரிதான் பிரபல நடிகரை பத்தி ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. நண்பர்களோட சுற்றுலா போயிருக்காரு பிரபல நடிகர். காட்டுல இருந்து அவரை பிணமா மீட்கப்பட்டிருக்க சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நடிகர் ரோஹித் பாஸ்போர் மர்மமான முறையில இறந்து கடந்தது எல்லாருக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இவரு family man 3 வெப் தொடர்ல முக்கிய வேடத்துல நடிச்சிருக்காரு. மர்மமான முறையில அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை தான் அசாம்ல இருக்க கர்பாங்கா காட்டுல ஒரு நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்துல இவரை கண்டெடுத்திருக்காங்க. நிறைய காயமெல்லாம் இருந்ததா காவல்துறை தெரிவிச்சிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:30 மணி அளவுல அவர் சுற்றுலா போயிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அவருக்கு ஏற்பட்டிருக்கு. பேரிடர் மீட்பு குழு தான் இவரை மீட்டெடுத்திருக்காங்க. ஆனா உண்மையா என்ன நடந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் தெரியல. பாலிவுட்ல இது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. நண்பர்களோட ஏதாவது தகராறா, வேறு ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற கோணத்துல விசாரிச்சுக்கிட்டும் இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, tvk அப்படின்னா trisha, keerthy suresh இதுதாங்க அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் பேசினது இப்ப சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. tvk அதாவது vijay அவர் வந்து சமீபத்துல நிறைய இடங்கள்ல மக்களை சந்திச்சு நேர்ல நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. இதனால ஒரு சில பக்கத்துல அது மிகப்பெரிய அளவுல சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆகுறத தாங்கிக்க முடியாம சில பேர் இப்படியெல்லாம் பண்றாங்கன்னு ரசிகர்கள் பதிவுகளை வந்து பதிவிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில சமீபத்துல ஒரு இடத்துல பேசின அமைச்சர் மத்திய அரசு கண்டிச்சு ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அந்த பொதுக்கூட்டத்துல தான் அவர் பேசினாரு. அந்த சமயத்துல தான் டி அப்படின்னா trisha, கே அப்படின்னா keerthy suresh, இதுதான் டிவிக்கோட பெயர் காரணம். பிளாக்ல சம்பளம் பெறும் அவர் நம்ம ஆட்சியை அகற்ற போறாராம். இது என்ன சினிமாவா? சினிமாவில வர்றது மாதிரி ஆட்சியை பிடிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. பெற்ற தாய் தந்தை கூட vijay அவர் இல்லாம இருக்காரு. அவர் பேச பேச கட்சி நிர்வாகிகளும் நடிகைகளோட பெயரை சொல்லி விஜய கிண்டல் அடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இது தமிழக வெற்றி கழகத்தினர் மத்தியில மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நடிகைகள் எல்லாம் இழுத்து பேசியிருக்காங்க இல்லையா, இதுக்கு அவங்க ஏதாச்சும் பதிலடி கொடுப்பாங்களா அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, நீங்க டாட்டு போடுறதா நான் விரும்பல அப்படின்னு சொல்லி suriya அவர் வந்து ரசிகர்கள் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எனக்கு அன்பு கொடுங்க, அது போதும், இந்த மாதிரி டாட்டூ எல்லாம் போடாதீங்க, அதெல்லாம் வலிக்குங்க, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சதை செய்து வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறணும்னு நான் ஆசைப்படுறேங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அன்போட அக்கறையோட இந்த விஷயத்த அவர் சொன்னது ரொம்ப அழகா இருந்துச்சு. சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டும் இருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, அயோத்தி படத்துக்கு முன் பின் அப்படின்னு சொல்லி sasikumar பேசின பல விஷயங்கள் வந்து நிறைய வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல முன் அளித்த பேட்டி ஒன்றுல கொஞ்ச நாளா கடனை அடைக்கிறதுக்காக பணத்துக்காக நிறைய படம் நடிச்சேன், இனி நிம்மதியா மனசுக்கு பிடிச்ச படம் மட்டும் நடிக்கலாம்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னதை போல அயோத்தி, கருடன், நந்தன் அப்படின்னு ஏராளமான படங்கள்ல தரமான படங்கள்ல நடிச்சிருக்காரு. இப்ப டூரிஸ்ட் ஃபேமிலி படமும் வெற்றி படமா அமையும் எதிர்பார்க்கப்படுது. அதே போல நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்குங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.